திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்று பதிமூன்று, இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்தப்படலம் பாகம் நான்கு. வீரபாகுதேவர் தான் சூரபத்மன் மீது விடுத்த அத்துணை அஸ்திரங்களும் வலிமை இழந்ததைக் கண்டு வியந்து நிற்கின்றார். நின்மலராகிய ஞானமூர்த்தி சிவபெருமான் கொடுத்தருளிய முந்தைய வரம் சூரபத்மனுக்கு அருளிய அந்த வரத்தின் திறம்பாட்டை நினைந்து ஆச்சரியமடைகின்றார் வீரபாகுதேவர். இனி எந்த அஸ்திரத்தினாலும் சூரபத்மனை ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைந்து வீரபாகுதேவர் சிவாஸ்திரத்தை எடுக்கின்றார். சூரபத்மன் மேல் விடுகின்றார். சூரபத்மனும் அதை பார்த்து, இந்த சிவாஸ்திரத்துக்கு இணையான மற்றொரு அஸ்திரம் சிவாஸ்திரமே ஆகும் என்று தன்னுடைய சிவாஸ்திரத்தை எடுத்து அவனும் விடுக்கின்றான். சூரபத்மன் விடுத்த சிவாஸ்திரமும் வீரபாகுதேவர் விடுத்த சிவாஸ்திரமும் ஒன்றுக்குள் ஒன்று மாறாகி நின்று பெரும் போர் புரிய ஆரம்பிக்கின்றது. இந்த உலகத்தில் இருப்பவர்கள் எல்லாம் பயந்து நடுங்குகின்றார்கள். தொடர்ந்து இந்த இரு படைகளும் போரிட்டால் இந்த உலகமே அழிந்துவிடும் என்று எண்ணி வானத்தில் உள்ளவர்களெல்லாம் சிவாஸ்திரங்களை போற்றுகின்றார்கள். எனவே இந்த இரண்டு சிவாஸ்திரங்களும் விடுத்த இருவரிடமும் மறுபடியும் சென்று கொண்டன. அதை பார்த்த சூரபத்மன் வீரபாகுதேவரை நோக்கி, இவ்வளவுதான் உன்னால் செய்து கொள்ள முடிய அளவு, இதுதான் உன்னுடைய உச்சபட்ச திறமை, வலிமை. இனி உனது உயிரை நான் நீக்குவேன், அதை நீ காண்பாய் என்று தனது நெடுத்த வில்லை வளைத்து கொடிய அம்புகளை சிந்தினான். வீரபாகுதேவரும் பதில் அம்புகளை தொடுத்தார். அந்த நேரத்தில் சூரபத்மன் மூன்று தலைகளை உடைய நீண்ட அம்புகள் பதினைந்தை விடுத்து வீரபாகுதேவரின் கைத்தலத்தில் இருந்த வில்லை கண்டதுண்டமாக முறித்து எறிந்தான். வீரபாகுதேவர் சீறி எழுந்து இலை வடிவான ஒரு வேலை எடுத்து வீச அந்த வேல் சென்று சூரபத்மனினுடைய நெஞ்சு என்ற மலை மீது பட்டு முறிந்து போனது. அந்த நேரத்தில் சூரபத்மன் விஷ்ணு, பிரம்மா மற்றும் உள்ள கடவுளர்களின் வலிமையையும் நீக்க வல்லதொரு கற்றை கற்றையான கதிர் ஒளிகளை கொண்ட இரத்தின தண்டு ஒன்றை எடுத்து வீரபாகுதேவர் மேல் செலுத்தினான். இந்த தண்டானது எப்படி சென்றது என்றால், பல தலைகளை உடைய ஆதிசேஷன் என்னும் பாம்பும் அதன் பக்கரில் உள்ள மற்றைய எட்டு பாம்புகளும் எல்லாம் ஒன்றாய் திரண்டு தலைகளை நீட்டி உள்ளத்து இயல்பாகச் சீறுகின்ற ஆர்ப்புடன் செல்வதைப் போன்று அந்த இரத்தின தண்டிலே பூட்டிய பல மணிகள் கணீர் கணீரென சத்தமிட்டவாறு சென்றது. வீரபாகுதேவர் அதற்கு மாற்றாக ஒரு தண்டாயுதத்தை செலுத்தி நிற்கின்றார்.
சூரபத்மன் செலுத்திய தண்டாயுதம் வீரபாகுதேவரின் தண்டினை அடித்து நொறுக்கி சாம்பலாக்கி வேகமாக வந்து வீரபாகுதேவரின் நெஞ்சில் மிக உரமோடு திடீரென பட்டது. மிகவும் உச்சமான கோப வேகத்துடன் நின்றிட்ட வீரபாகுதேவரின் நெஞ்சின் மீது வைரம் கொண்ட பெரிய தண்டானது வந்து தாக்க, அதனால் பிளவுற்ற நெஞ்சை உடையவரான வீரபாகுதேவர் என்ன செய்வது, இப்படி ஆயிற்றே என வேறு ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் கோபமும் வருந்தும் உள்ளமும் உடையவராய் வலிமையாவும் தாழ்வுற்றவராய் உடல் சோர்ந்து தளர்பவராய் அந்த இடத்திலே விழுந்தார். அவரின் வீழ்ச்சியைக் கண்டு தேவர்களெல்லாம் பயம் கொண்டு கலங்கி நின்று இருந்த இடம் விட்டு ஓடினார்கள். வீரபாகுதேவரின் இந்த நிலைமையை கவனித்த அவருடைய தேர் சாரதி மிக நுட்பமான அறிவும் திறமையும் உடையவர், விசாலி என்ற பெயர் உடையவர். அவர் காற்று போல அந்த தேரை செலுத்தி கொண்டு வேறொரு பக்கமாக விருக்கென போனார். அப்படி சென்றவுடன் சூரபத்மன் வீரபாகு வீழ்ந்தான், இனி இறப்பான் என்று நினைத்து கொண்டு மழை போன்ற அம்புகளை பூதங்களுடன் போரிட்டு செலுத்தினான். சூரபத்மனின் அம்புகளெல்லாம் பூதங்களை தாக்கி கொன்றிட பூதங்கள் பயத்தால் அந்த இடத்திலிருந்து ஓடிப்போன வண்ணம் இருந்தன. இவ்வாறு இந்த போரிலே லட்சத்து எட்டு வீரர்களும் பூதசேனாதிபதிகள் நூற்றி எட்டு பேரும் அவர்களுக்கெல்லாம் தலைமையான வீரபாகுதேவரும் இரண்டாயிரம் வெள்ளம் என்ற பூதப்படைகளும் சூரபத்மனுடன் போரிட்டு வலிமை இழந்து மயங்கியும் வாடியும் தொலைந்தும் அவன் முன் நிற்க முடியாது பின்னிட்டு ஓடிய தன்மையெல்லாம் பார்த்து அருளினார். பனிரண்டு திருக்கண்களுடன் எல்லோருக்கும் பகவனாய் நின்றிடுகின்ற எங்கள் ஆறுமுகப் பெருமான். எங்கள் ஆறுமுகப் பெருமான் மனோவேகம் என்ற தனது தேர் மீது சாரதியாகி அமர்ந்த வாயுதேவனை நோக்கியருளி, வாயுவே, அங்கே இருமாப்புடன் நிற்கின்ற சூரபத்மன் முன்பாக எனது தேரை செலுத்திடுவாயாக என்று கூறி அருளினார். இதனை கேட்டு நின்ற தேவர்களெல்லாம் ஹரஹரா சண்முகா சரணம், குருவே சரணம் என்றெல்லாம் போற்றினர், வணக்கம் செய்தனர். வாயுதேவன் உடனே மிக விரைவாக சூரபத்மன் முன்பு அந்த தேரை கொண்டு போய் சேர்த்தான். அவ்வாறு எம்பிரானது தேரானது சூரபத்மன் முன்பு வந்த அந்த நேரத்தில் அசுரர் அரசனான சூரபத்மன் தனது முன்பாக வந்துள்ள தெய்வத் தேர் மீது அனந்த கோடி சூரியர்கள் திரண்டு ஒரு வடிவமாகி இப்பூமியில் உள்ள எந்த இருளையும் நீக்கி மிக எட்டொணாது உயர்ந்த வானத்தில் இருப்பதை விடுத்து நீங்கி இப்பூமியில் தனது முன்பு போர் நிலத்து வந்துள்ளது எனும்படியாக மிக தூய்மையான சோதி பிழம்பாகும் முருகப்பெருமான் போர் புரிந்திடும்படியாக தோன்றிய அத்திருத்தோற்றத்தை கண்டான் சூரபத்மன்.
சூரபத்மன் அங்கே அழகு மிகுந்த அந்த தேர் மீது தாமரை பூ மலர்ந்ததைப் போன்று செவ்விய ஆறு திருமுகமும் அருள் நிறைந்த பன்னிரண்டு திருக்கண்களும் திருக்காதிலே அணியப்பெற்ற குண்டலங்களின் நிறையின் சிறப்பும் செழுமை வாய்ந்த செம்பொன்னினால் செய்த திருமுடியும் அழகாய திருக்கோலத்துடன் விளங்கிடும் மார்பும் மாட்சிமை நிறைந்த பன்னிரண்டு திருக்கரங்களும் அவை மீது எழிலுடன் இலங்கிடுகின்ற படைகள் எல்லாமும் தண்டையும் சிலம்பும் ஒலித்திடும் அழகு மிகுந்த திருவடியும் தனது கண்ணால் தெரியும்படி கண்டான் சூரபத்மன். முண்டக மலர்ந்ததன்ன மூவிரு முகமும் கண்ணும் குண்டல நிறையும் செம்பொன் மவுலியும் கோல மார்பும் எண்டரு கரம் ஈராறும் இலங்கு எழில் படைகள் யாவும் தண்டையும் சிலம்பும் ஆர்க்கும் சரணமும் தெரியக் கண்டான் என்பது திருப்பாடல். எல்லோராலும் காண முடியாத சோதிமயமான இத்திருவுருவை தனது கண்ணாலே கண்டான் சூரபத்மன். ஆதலால் எல்லா அசுரர்க்கும் தலைவனாகும் பெரும் செல்வந்திரனான சூரபத்மன் இவ்வாறு முன்பொரு காலத்து தனது உடலையே யாக அக்னியில் அர்ப்பணித்து தவம் செய்திருந்த தன்மையும், அத்துடன் இந்த பூமியிடத்து நூற்றி எட்டு யுக காலம் வரையும் முடிவில்லாத சிறப்புடன் வாழ்ந்திருந்த தன்மையும் எல்லாம் இன்று வேதங்களும் ஐயா என ஆழ்ந்து அகன்று தேடியும் தெளிந்தும் காண்கிலாத ஆறுமுகத்து எமது ஐயர் பெருமானின் பேரெழில் நிறைந்த இத்திருவடியை நோக்கி அவன் பிறவியின் பெரும் பயனை அடைவதற்காகவா அன்றோ அப்படி தவம் செய்தான், பெரும் தவம் செய்தான். இப்படி முருகப்பெருமானின் திருத்தோற்றத்தை காணாதிருந்தால் அவன் இவ்வளவு நூற்றி எட்டு யுகமும் பெரும் போக போக்கியத்துடன் வாழ்ந்த வாழ்நாட்களெல்லாம் வீணாகத்தானே ஆகியிருக்கும். எப்படியென்றால் அவனுடைய தவ வலிமை, வாழ்வு, அதற்கு பெருமான் செய்கின்ற கருணையின் அளவு அது அளவிட முடியாதது அல்லவா? முடிவு என்பது எக்காலமும் இல்லாத அசுரர்களின் தலைவனான சூரபத்மன் இந்த திருத்தோற்றத்தை, முருகப்பெருமானின் இத்திருத்தோற்றத்தை கண்டபின்னே இனி அவன் இறந்தால் என்ன அல்லது தொலைந்து போனால் என்ன, தூய வாழ்வுடன் மேலான அறிவினில் மேம்பட்ட பெரியார்களது மனத்திலும் அன்றி உணர்வாலும் கூட அளக்க முடியாது நின்றருளுகின்ற நின்மல ஸ்வரூபராகிய குமரமூர்த்தியின் செவ்வழி பரந்த இத்திருவுருவத்தை கண்ணால் கண்டு தான் செய்த தீவினைகளெல்லாம் நீங்கி உய்ந்தான் சூரபத்மன். இப்பூவுலகங்கள் அண்டங்கள் ஆயிரத்து எட்டையும் ஒரு குடைக்கீழிருந்து அரசாண்டிருக்கும் இச்சூரபத்மன் இவன் தேவர்களை சிறை வைத்தான், மது உண்டான், மாமிசம் உண்டான், செய்யாத தீவினைகள் பல செய்தான் என்று பலர் சொல்வார்கள். ஆனால் எல்லா சிறப்புகளிலும் அழியா சிறப்பாகிய ஆறுமுகமுடைய எம் அருள் வள்ளல் தாமாகவே இவன் முன்பு வந்து தோன்றியருள பெற்றானே. ஆதலால் இவன் எப்பேறு பெற்றான்? இப்பேறு ஒன்றினால் தவத்திற்கு முதல்வன் மட்டுமல்ல, இவன் செய்துள்ள தீமை என்பவை யாவும் நன்மையாகவே சிறந்து அதனால் இவன் தருமத்திற்கும் முதல்வன் எனத்தான் இருக்கின்றான் அல்லவா?
இன்னமும் முனிவர்களும் தேவர்களும் ஏனையோரும் இன்ன தன்மையன் எமது ஆ கடவுள் ஆறுமுகப் பெருமான் என உணரால் உணர வல்லவர்கள் அல்லர்கள். நினைப்பாலும் நினைக்க முடியாது இருக்கின்ற தலைமைப்பாடுடைய குமரமூர்த்தியை தனது இரண்டு கண்ணாலும் கண்டான் அந்த சூரபத்மன் என்றால் அந்த சூரபத்மன் செய்து கொண்ட தவத்தின் பேற்றை அல்லது நிலையை யார் அறிந்து இங்கு எடுத்து கூறிட முடியும்? அது முடியவே முடியாது அல்லவா? பெரும் போரினை தான் புரிந்திடுவார் போன்று பூதப்படை கொண்டு விரைவாக சூரன் முன் வந்து அற்புதமாய் அழகியதாய் ஆனந்தமாய் அருள் விளைவாய் பார்க்க பார்க்க தெவிட்டாத வடிவத்தை சூரபத்மன் தனது இரு விழியாலும் காணும்படி மிகு லேசாக காட்டி போர் மூலம் சூரனை ஆட்கொண்டிடும் அருளையே புரிந்தார் எம்முடைய ஆதியான குமரமூர்த்தி என்றால் அவருடைய மாயமான திருவிளையாடல் அதை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? சிந்தையால் நினைத்து நாடி அறிதற்கு முடியாத எம்பிரானுடைய இந்த திரு உருவத்தை சூரபத்மன் பேருடைய தனது கண்ணால் கண்டவாறே முன்னாக நின்றவன் ஓஹோ, இவர்தான் முழு உலகங்களையும் சம்ஹரித்து அழிக்கும்படியாக நின்றருளுகின்ற ருத்ரமூர்த்தியின் மகா ருத்ரமூர்த்தியின் திருக்குமாரனாகும் என எண்ணி உடனே மனத்தில் அடங்கிட முடியாத கோபம் தூண்டி நிற்ப அதனால் வந்தவர் ஆட்கொள்ளும் வள்ளல் என்று தெளிந்திட முடியாது பகைவன் என நினைத்து கந்தக் கடவுளை நோக்கி இந்த வார்த்தைகளை கூறுகின்றான் சூரபத்மன். மைந்தனே கேள், சேனைகளாகி உன்னை சூழ்ந்து வந்துள்ள பூதங்கள் அவைகளுடன் போரிட்டு அவைகள் வலிமை இழந்து தோற்றோடிய திக்கு எது என்பது எனக்கு இன்னமும் தெரியவில்லை. மானத்துடன் போரிட்ட பூத சேனாதிபதிகளும் தோற்று அழிந்தார்கள். வில் வாண்மையில் மிக்க போர் புரியவல்ல எல்லோருமே என்னோடு போரிட்டு இறந்து போனார்கள். இதுவன்றி அழிந்து போன நினது பெரும் படைகளுக்கெல்லாம் தலைவனாய் என்னிடத்து முன்னர் தூதுவனாக வந்த அந்த வீரனும் என்னுடன் இப்பொழுது போரிட்டு இறந்து போனான். அப்படி நிலைமை இருக்க இப்பொழுது நீ ஒரு பாலகனாக என்னோடு பெரிய போரினை புரிந்து வெற்றியடையப் போகின்றாயா? மிகவும் நல்லது நீ நினைத்து கொண்ட எண்ணம். எவருக்கும் மேலானவரான உனது தந்தை சிவபெருமானும் காத்தல் கடவுளரான நாராயணரும் அந்த பிரம்மதேவரும் கொடிய போரை என்னுடன் புரிவதற்கு கருத மாட்டார்கள். ஏனெனில் அப்படி என்னுடன் போர் செய்தால் வரும் விளைவு அவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்க நீ ஒரு பாலனா என்னோடு போர்த்தொழில் செய்து பார்ப்பதற்கு வல்லமை உடையவன். எல்லாமே தானாகி நின்றாலும் மனம் களர் தெய்வத்து இள நலமுடைய குழந்தை வடிவாகி அவன் முன் தோன்றியபடியால் பாலன் என்று அவர் நிலையை உணரும் அறிவு கூடாமையால் இவ்வாறு சொல்கின்றான் சூரபத்மன்.
மிகவும் பழங்காலந்தொட்டே இருந்து வந்த வலிமையில்லாத கிரௌஞ்சமலையையும் முன்னர் நான் கொடுத்த செல்வத்தினால் உண்டு உறங்கி தன் நிலை அறியாது மயங்கியிருந்த தாரகாசுரனையும் நல்ல யுக்தி இல்லாமல் முரட்டுத்தனமாக போரிட்டு இறந்து போன அந்த தாரகாசுரனது சேனாதிபதிகளும் போல நானும் மயங்கி மதிகெட்டு வலிமை இழந்து நிற்பேன் என சிவகுமாரனே நீ நினைத்தாய் போலும் என்கின்றான் சூரபத்மன். குழந்தையே, நீ என்னுடைய நிரம்பிய அழியா வரத்தின் இயல்பை எண்ணவில்லை, அழிவில்லாத எனது செல்வத்தை நினைக்கவில்லை, போர் புரிவதில் நான் கொண்ட பெருமைப்பாடுகளையும் திறமையையும் நீ எண்ணவில்லை, என்னிடத்துள்ள படைகளின் ரகசிய சிறப்புகளை நீ நினைக்கா நினைக்கவில்லை, கொடிய போர் புரிவதில் எனக்கிருக்கும் ஊக்கமும் நீ நினைக்கவில்லை. இத்தகைய எனது சீரும் வரமும் வளமும் பெருமையும் திறமையும் படையும் ஊக்கமும் எல்லாம் நீ குழந்தையானபடியால் நினைக்காமல் வந்துவிட்டாய் போலும் என்றான். எனவே அந்த தாமரை மலர் மேல் இருக்கின்ற பிரம்மதேவரும் நாராயண கடவுளும் இந்திரனும் மற்றைய அக்னி யமன் முதலான திக்பாலகர்களும் பார்த்து பெருமூச்சுடன் கவலை கொள்ள, தாயாகிய இமயமலையில் தோன்றிய பார்வதி தேவியும் என்னுடன் போரிட்டு நீ அடைகின்ற நிலைமையைக் கண்டு எனது மைந்தனுக்கும் இந்த கதி ஆகிவிட்டதே என்று இரக்கப்படும்படி இதோ எனது ஒரு வில்லால் ஒரு இமைப்பொழுது ஒடுங்கும் முன் உன்னை வெல்வேன் என்று சூரபத்மன் இத்தகைய வார்த்தைகளை தனது கண் முன் தோன்றி நிற்கின்ற குழந்தை வடிவான ஈசனுக்கு வீரமும் திறமையும் கோபம் கொண்டு எடுத்து கூறிட, அதுவேளை முற்றிலும் அருள்மயமாகவே செறிந்து விளங்கிடும் திருமேனியுடைய எப்பொருளுக்கும் ஆதியாகும் குமரப்பெருமான் சூரபத்மனின் இந்த வார்த்தைகளையெல்லாம் கேட்டருளி புன்னகையும் சிறிதே திருவாயில் பூத்து அலற இந்த திருவார்த்தைகளை முருகப்பெருமான் எடுத்து கூறி அருளுகின்றார். சூரபத்மனே, நீ வெற்றி உடையவன், மேன்மைகள் பல பெற்று விளங்குகின்றவன், எண்ணற்ற படைக்கலங்களும் உடையவன், இரவாத தன்மையும் உடையவன், சேனையாகும் பெரிய கடலும் உடையவன் என்று உனது சீர் சிறப்புகளையெல்லாம் நினைந்து இனிமேல் இருமாப்பு கொள்ளாதே. அவற்றையெல்லாம் நாம் விரைவில் மாற்றப் போகின்றோம். எம்பிரான் அவன் முன் தோன்றி கூறிய இதுவும் அவனை ஆட்கொள்ளுவதற்காகவே. ஏனென்றால் உலகில் பல்வேறு தலைமைப்பாடுகள், மேன்மைகள், புகழ்கள் யாவும் அருள் ஒளியை நாடவிடாது தடுப்பன. எனவே பெருமான் இவ்வாறு அருள் புரிகின்றார். சூரபத்மனே, நீ என்னை மழலை சொல் இன்னமும் மாறிடாத இளம் குமரன் என்று எண்ணுகின்றாய். எனவே இந்த இளம் குமரனா என்னை வெல்வான், அது முடியாது என்று எண்ணிக்கொள்கின்றாய். உனது அந்த எண்ணத்தால் புத்தி இல்லாத மடையனாகிவிட்டாய். எம்பெருமானுடைய தன்னந்தனியான நெற்றிக்கண்ணிலிருந்தும் தோன்றிடும் ஒரு சிறிய பொறிதான் இவ்வுலகம் எல்லாவற்றையும் அழிப்பது என்பதையும் உணராது இருக்கின்றாய். தோற்றத்தை மதித்தனையே அன்றி உண்மையை கண்டு மதிக்கும் ஆற்றல் இல்லாததால் நீ மடையன்.
யாரேனும் ஒருவர் போரிட வந்தால் அவ்வாறு வருபவரை அறிவிலே முதிர்ந்த பெரியவர் இவர் என்றும், அல்லது வயசினால் மிக இளையவர் இவர் என்றும், அல்லது இவர் சிறியர் என்றும், இவர் பெரியர் என்றும், திருத்தமாக உள்ள செல்வம் உடையவர் இவர் என்றும், அல்லது வறியவர் இவர் என்றும் உண்மையான வீரர்கள் எதிரியை இப்படி எண்ணி போரிட மாட்டார்கள். யார் என்றாலும் மிக்க விரலும் வீரமும் வலிமையும் நேர்ந்தால் கொடிய போரை அவர்களுடன் புரிவார்கள். எனவே சூரபத்மனே, நூற்றி எட்டு என்னும் யுககாலம் வரையும் இனிய பேற்றுடன் இருக்கின்ற மிக பெரியவனான உனது வலிமையை இப்பொழுதே மாற்றுவேன். ஒரு சிறிய துளி தயிர் உரையானது பெரும் பாலையும் தனது தயிர்மயம் ஆக்குவது போன்று பெரிதாக கருதி கொள்கின்ற உன்னையும் அடக்கி இங்கு எனது கீழ் வைப்பேன் என்றார் ஆதியா அறிதற்கரிய குருபரனான குமரமூர்த்தி. இவ்வாறு முருகப்பெருமான் திரு வார்த்தைகளை கூறி அருளி முடிப்பதற்கு முன்பமே சூரபத்மன் தனது பெரிய வில்லை எடுத்து வளைத்தான். அதை கண்ணுற்று திருநோக்கம் செய்தார் ஆதியான குமரக்கடவுள். தொடர்ந்து இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்த படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.